Welcome to Kanchi Veedu சேனலுங்க. Happy new year to all. Twenty twenty ஃபைவ்ல ஒரு விஷயம் மாற்றினா நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினச்சது வந்து பார்த்திங்கன்னா, ஏர்லி மார்னிங் நம்ம எந்திரிக்கிறது தான். என்னடா எல்லோரும் இதை தான் சொல்கிறாங்க, இது ஒன்றும் புதுசாக அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நான் என்ன சொல்ல வரேன்னா, என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் பார்த்திங்கன்னா நேரத்தில் எந்திரிச்சா எவ்வளவோ பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லோரும் சொல்லுவாங்க. நான் ஃபீல் பண்ண ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு மன அமைதி கிடைக்குதுங்க. கண்டிப்பாக கன்சிஸ்டண்ட்டாக ஒரு ஒரு வாரம் நீங்கள் எந்திரிச்சு பாருங்கள், உங்களுக்குள்ளே ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அடிக்ஷன் மாதிரி இதுக்கு ஆயிடுவீங்க. எப்படி நம்ம மொபைல் அடிக்ஷன் அந்த மாதிரிலாம் இருக்குமோ அதே போல் இதுக்கு நம்ம அடிக்ட் ஆயிடுவோம். ஏர்லி மார்னிங் பார்த்திங்கன்னா சில பாசிட்டிவான விஷயங்கள் நம்ம வீட்டில் செய்யலாம். நான் பார்த்திங்கன்னா எனக்கு புத்தா வந்து ஒரு நம்பிக்கை என்னென்னா, கண்டிப்பாக ஒரு மன அமைதி கிடைக்கும் வீட்டில் இருந்தால் அப்படிங்கிறதுனால நான் இந்த இயர் இந்த ஸ்டாச்சுவை நான் வாங்கினேன். ப்ளஸ் இந்த ஃபோட்டோவும் நான் வாங்கினேன். ரொம்பவே எனக்கு வந்து ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட் இருக்குங்க. அதே போல் ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு இந்த குளிச்சுட்டு விளக்கு பற்ற வச்சா அதில் ஒரு கண்டிப்பாக ஒரு சந்தோஷம் கிடைக்கிது. அந்த பெனிஃபிட்டாக இந்த பெனிஃபிட்டாக அப்படின்லாம் கேட்டிங்கன்னா அதுக்காக பண்ணலாம் அப்படிங்கிறத விட கண்டிப்பாக இதில் ஒரு சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் கண்டிப்பாக பண்ணி பார்க்கும்போது அது தெரியும். அதே போல் எனக்கு பேக்கிங்கும் பிடிக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பண்ணும்போது இன்னுமே நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குதுங்க. நீங்கள் ஏர்லி மார்னிங் எந்திரிக்கும் போது பார்த்திங்கன்னா சாதாரணமாக நடக்கிற விஷயமே ரொம்ப அழகாக தெரியும். அதை நீங்கள் வந்து பண்ணும்போது தான் உங்களுக்கு அது ஃபீல் ஆகும். ஸோ இந்த ஒரு விஷயத்த நீங்கள் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சேஞ்ச் தெரியுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம KanchiVeedu சேனலுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. அதே போல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்க, உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். டில் தென் பாய்ங்க.